வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 4036, second trial number 8994. Trial number வந்து 4 நம்பர் நமக்கு கிடைச்சிது. இதை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 26/6/2025. இன்றைக்கி result 409 920. 920க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் 9 நம்பர் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. பிசி பெஸ்ட் போர்டில் 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக கிடைக்குன்னா சொன்னால் அதே மாதிரி வந்து பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா 92 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருப்பீங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே. பெண்டிங் டார்கெட்டில் 2 நம்பர் நம்ம வந்து சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். ஏ போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் நம்ம வரும்னு சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்தோம். சூப்பராக ஹிட் ஆயிருக்கு. பி போர்டில் 2ஆம் நம்பர் வரும்னு டார்கெட் பண்ணி கொடுத்தோம். அதுவும் நமக்கு ஹிட் ஆயிருச்சு. இன்றைக்கி 2 போர்டு நம்ம டார்கெட் பண்ணி நம்ம தூக்கியிருக்கிறோம். இன்றைக்கும் பாருங்கள், 3 டிஜிட் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. result பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 920. நம்ம பாருங்கள் 927 கொடுத்துட்டோம், 928 கொடுத்துட்டோம். சி போர்டில் தான் சொதப்பிட்டோம். இங்கே 7 வச்சுட்டேன், இங்கே 8 வச்சுட்டேன். ஏபி வந்து நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம். அந்த சி போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி 3 டிஜிட் நமக்கு கையை விட்டு போயிடுச்சு. ஸோ ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் பாருங்க, நம்ம 2 நம்பர் அழகாக நம்ம சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். இங்கே பாருங்க, ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பரையும் 9 நம்பரையும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். அதில் 9 நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. பி போர்டில் பாருங்கள், அதுலேயும் 3 2 தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். இதுலேயும் 2ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் ஆயிருச்சு. நம்ம பெண்டிங் டார்கெட்டில் 2 நம்பர் நம்ம சொல்லி வச்சு அழகாக நம்ம ஏ போர்டும் பி போர்டும் அழகாக நம்ம தூக்கியிருக்கிறோம். ஒருவேளை இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதுலேயும் ஒரு அற்புதமான வெற்றி. 920 ரிசல்ட்டுக்கு நமக்கு வந்து 92 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நம்ம ஒரு செட் பாஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி இது எடுத்திருந்தாலும் 92ங்கிற ஒரு செட் பாஸ் பண்ணிருக்கலாம். My target இது எடுத்திருந்தாலும் 92 அப்படிங்கிற ஒரு ஏபி பாஸ் பண்ணிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே ஒரு செட்டு அழகான ஒரு வெற்றி நீங்கள் வாங்கியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இதில் ஒரு அற்புதமான வெற்றி. 9 நம்பரும் 3ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 நம்பர் நமக்கு ரொம்ப ஒரு மாபெரும் வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் 9 3 2 நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 920 ரிசல்ட்டுக்கு 9 நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. ஆல் போர்டை பொறுத்தவரையும் 9 நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் 7, அதுக்கு பவர் 2. கண்டிப்பாக வந்து தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியே தான் கொடுத்துருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. 920 result நீங்கள் பார்த்துருப்பீங்க. 2ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. போர்டு மாறாமல் ஒரு தில்லுக்கு துட்டாக கிடைச்சிருக்கு. அதுதான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ஓகே நண்பர்களே, பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பரை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கும் போயிடுச்சு. எல்லாருமே 3 டிஜிட் வாங்கியிருக்கலாம், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி 920 தான் result. இங்கே பாருங்கள், 927 நான் கொடுத்துட்டேன். அதாவது சி போர்டில் வந்து 7ஆம் நம்பர் கொடுத்துட்டேன். சைபர் வந்திருந்தால் ஒரு அற்புதமாக வெற்றி கிடைச்சிருக்கும். நேற்று சைபர் வந்ததுனால நான் சைபர் கணக்கில் எடுக்கலை, 7ஆம் நம்பர் வச்சுட்டேன், அதில் மிஸ் ஆகி போச்சு. இங்கே பாருங்கள், 920 ரிசல்ட்டுக்கு 928, அதாவது சி போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்துட்டேன். ஓகேங்களா, இந்த சைபர் நான் எடுக்காமல் விட்டுட்டேன். ரெண்டு அற்புதமாக வெற்றி கிடைச்சிருக்கும். ஒரு 7ஓ ஒரு 8ஓ ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் வந்திருந்தால் கூட இன்றைக்கி எல்லாருமே நீங்கள் 3 டிஜிட் வாங்கியிருப்பீங்க, ஒரு அற்புதமான வெற்றியை கொண்டாடி இருக்கலாம். ஓகேங்களா, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போனாலும் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. கை கட்டி வாய் கட்டாமல் போயிடுச்சு அப்படின்னு தான் கொஞ்சம் வருத்தம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம் இருந்தாலுமே கொஞ்சம் வருத்தம் தான். ஓகேங்களா, 3 டிஜிட் கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்கலாம். ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 27/6/2025 ஸ்வர்ண கேரளம் SK 09 உண்டான guessings நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 5 வந்து 42 நாள், 6 வந்து 24 நாள், 3 வந்து 13 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 6 அல்லது 3ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் 7 வந்து 59 நாள், 3 வந்து 16 நாள், 5 வந்து 10 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 7 அல்லது 3ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் 8 வந்து 19 நாள், 9 வந்து 20 நாள், 2 வந்து 16 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 8 அல்லது 9 நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 41, 40, 47, 74, 14, 10, 17, 71, 04, 01, 07, 70, 48, 84 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இருக்க நம்பரில் இங்கே முக்கியமான நம்பர் எடுத்து இங்கே எழுதியிருக்கேன். மை டார்கெட்டில் 40 04, 47 74, 10 01, 17 71 அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. அதாவது டிஃப்ரெண்ட் நம்பர் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஆல் போர்டில் 4 அல்லது 1க்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ எப்படி எடுத்தாலும் நமக்கு இந்த 4ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்களுக்கு வருது அப்படிங்கிறத பாருங்கள். ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் வந்து கணக்கில் 4ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா திரும்பவும் வந்து சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு 7ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசியில் நமக்கு 7 சைபர் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் 7 சைபர் நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 741, 840, 847, 874, 714, 810, 817, 871, 804, 801, 407, 470, 748, 784 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன். உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.